அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இப்போ மகா கந்த சஷ்டி வந்து 48 நாட்கள் விரதம் எப்போ தொடங்கணும், எப்போ முடிக்கணும், அதே போல் 21 நாட்கள் விரதம், 11 நாள் விரதம், 6 நாள் விரதம், ஒரு நாள் விரதம்னு சொல்லிட்டு நம்மளுடைய சேனலில் எப்போ தொடங்கணும், என்னென்னவெல்லாம் ஃபாலோ பண்ணணும் என்பது குறித்து 2 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேங்க. அதில் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா 6 நாள் விரதம் வந்து எப்போ தொடங்கணும் என்பது குறித்து சொல்லியிருந்தேன். அந்த 6 நாள் விரதம் என்றைக்கு தொடங்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்காமல் இருந்தீங்கன்னா இப்போ நான் சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. நாளைய நாள், அதாவது அக்டோபர் மாதத்தின் 22ஆம் தேதி, ஐப்பசி மாதத்தின் 5ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு நீங்கள் இந்த 6 நாள் விரதத்தை வந்து தொடங்கலாம். ஏற்கனவே பழைய வீடியோலேயே அதனுடைய ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்குறேன். அதை பார்த்துட்டு அதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க, நான் கமெண்ட் பண்ணுறேன்னு வந்து சொல்லியிருந்தேன். இப்போ நான் சொல்ல போகிறது பார்த்திங்கன்னா, விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இருக்க முடியாத நிலையில் இருந்தாலும் சரி, இந்த 6 நாளும், அதாவது குறிப்பாக சொல்கிறோன்னா 7 நாள் அப்படின்னே வச்சுக்கலாம். ஏன்னா திருக்கல்யாணத்தோட முடிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க. அதனால் இப்போ இந்த 22ஆம் தேதி தொடங்கி 28ஆம் தேதி வரைக்கும் நம்ம வீட்டில் ஏற்ற வேண்டிய முக்கியமான தீப முறை குறித்தும் சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம் குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய பிரார்த்தனைகள், அதாவது வேண்டுதல்கள் அப்படின்னு வச்சுக்கலாமே, எப்பேற்பட்டதாக இருந்தாலும் சரி, அது வந்து வேலை கிடைக்கணும், திருமணம் அமையணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், நோய் நொடி இன்றி வாழணும் அப்படின்னு எதுவாக இருந்தாலும் சரி, அது அத்தனையுமே வந்துட்டு முருகப்பெருமான் அருளால் நிறைவேறுவதற்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறைகள் உங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இது தீபம் ஏற்றக்கூடிய முறை அப்படிங்கிறதுனால சுத்தமாக இருக்கிற பெண்கள் தான் இதை வந்து செய்கிற மாதிரி வரும். அப்போ பீரியட்ஸில் இருந்தோம் அப்படிங்கும்போது நாங்கள் விரதம் இருக்கக்கூடாதா அப்படின்னு வந்து கேட்காதீங்க. விரதம் வந்து இருங்க. ஆனால் பூஜை அறையில் ஏற்ற வேண்டிய தீபத்தை வீட்டில் இருக்கிற வேற யாரையாவது நீங்கள் சொல்லி ஏற்றுவீங்க. மந்திரங்கள் சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா மந்திரங்களை உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் தாராளமாக வந்துட்டு சொல்லலாம். சரி, இப்போ நீங்கள் கடுமையாக விரதம் இருக்கிறது இல்லை உடல் சூழ்நிலை காரணமாக, அதாவது உங்களுக்கு கொஞ்சம் மயக்கம் வரும், சாப்பிடாம இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை நீங்கள் இந்த வீட்டில் வந்துட்டு ஏற்றி வைக்கிறது சிறப்பு. எந்த நேரம் ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு காலையில் ஏற்றுவது பொருத்தமானதாக இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா காலையில் தீபம் ஏற்றுவதற்கு டைம் வந்து இருக்காது. ஏன்னா அவங்க நேரமாகவே வேலைக்கு போயிடுவாங்க, சாயந்தரம் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருப்பாங்க. இப்படி எதுவாக இருந்தாலும் சரி, காலை அல்லது மாலை 2 நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் நான் சொல்கிற இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றி வைங்க. அது என்ன தீபம், எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. காப்பர் தட்டோ அல்லது பித்தளை தட்டோ வந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு செம்பருத்தி இலை வந்து கிடைக்கும், எங்கள் வீட்டில் செடி இருக்குது, எங்கள் பக்கத்து வீட்டில் செடி இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதிலிருந்து இந்த 7 நாட்களுக்கும் நீங்கள் வந்து ஒவ்வொரு இலையாக வந்து பறிச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். ஒருவேளை உங்களுக்கு செம்பருத்தி இலையே கிடைக்காது, நாங்கள் அந்த மாதிரி கிடைக்கிற ஊரில் இல்லையே அப்படின்னு நினச்சிங்கன்னா வெற்றிலை கிடச்சிச்சு அப்படின்னா வெற்றிலையை நீங்கள் இந்த 7 நாட்களும் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஒரு நாளைக்கு 1 அப்படின்னு கிடச்சிச்சின்னா கூட போதும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்றா செம்பருத்தி இலை அல்லது வெற்றிலை, இந்த 2 இலையில ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. தட்டு வந்து நம்ம எடுத்துட்டோம் இல்லையா, அதை வந்து தூய்மைப்படுத்தி ஆறுங்கிற எண்ணிக்கையில் சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. இப்போ இந்த தட்டுக்கு மேலே நீங்கள் வந்து அந்த செம்பருத்தி இலையவோ அல்லது வெற்றிலையோ வந்து வைக்கணும். காம்பை வந்து நீக்கிடுங்க. இப்போ இந்த வெற்றிலைக்கோ செம்பருத்தி இலைக்கோ நீங்கள் சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. இப்போ அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு வந்து போடுங்க. கொஞ்சம் போட்டிங்க அப்படின்னா கூட போதும். போட்டுட்டு இப்போ அதை நல்லா உங்கள் கையால் தடவி நல்லா பரப்பி வச்சுருங்க. அதன் பிறகு புதுசாக ஒரு மண்ணகல் இருந்துச்சுன்னா அதை வந்து எடுத்துக்கோங்க. அதை சுத்தம் பண்ணிவிட்டு சந்தன குங்குமம் இட்டுக்கோங்க. இந்த 6 நாட்களும் நீங்கள் நெய் தீபமாக ஏற்றுவது உத்தமம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நெய் தீபம் ஏற்றுவதற்கு முயற்சி பண்ணுங்கள். நெய் வாங்குற அளவுக்கு எங்களுக்கு வசதி இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுத்தது சிவப்பு நிற பஞ்சு திரி போட்டு ஏற்றுவது இன்னும் விசேஷமான பலனை கொடுக்கும். திரி வந்து கடையில் கிடைக்குது. உங்களுக்கு வந்து அது மாதிரி கிடைக்காதுன்னு நினச்சிங்கன்னா வெள்ளை நிற பஞ்சு திரியிலேயே கொஞ்சம் குங்குமத்தையும் நெய்யும் கலந்து நீங்கள் பேஸ்ட்டு மாதிரி ரெடி பண்ணிட்டு அப்படியே தடவி விட்டிங்கன்னா அது சிகப்பாக மாறிடும். அந்த மாதிரி நீங்கள் ஏற்றுங்க. இல்லைன்னா பஞ்சு திரியே நீங்கள் வெள்ளை நிறத்துலேயே அப்படியே போட்டுக்கிட்டிங்கனாலும் போட்டுக்கலாம். சிகப்பு வந்து யூஸ் பண்ணுறது இன்னும் கொஞ்சம் சிறப்பான பலனை கொடுக்கும். அதுக்காக தான் இங்கே ஸ்பெஷலாக வந்துட்டு நான் மென்ஷன் பண்ணுறேன். இப்போ நீங்கள் ஏற்றி வைக்க போகிற இந்த தீபமானது வடக்கு திசை, அதாவது நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி ஏற்றுவது சிறப்பு. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் ஏற்றி வைக்கணும். இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த ஒரு வரி மந்திரம் குறித்து இப்போ நான் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து முருகப்பெருமானுடைய மூல மந்திரம். இப்போ நான் சொல்கிறேன், அப்படியே பார்த்துக்கோங்க. ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. உங்களுக்கு இப்போ நான் சொல்லும்போது பார்த்தா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுற அளவுக்குலாம் இது கஷ்டமான மந்திரமே கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையானது, சக்தி வாய்ந்தது. இதில் இருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு வார்த்தைகளுமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய கஷ்டங்களை போக்கக்கூடியது, நோய்களை போக்கக்கூடியது, கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடியது, செல்வ செழிப்பை அதிகப்படுத்தி தரக்கூடியது. எல்லா விதமான வார்த்தைகளையும் இணைச்சி தான் இந்த மந்திரத்தை வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் முருகப்பெருமானுடைய மூல மந்திரமும் கூட. இதை வந்து நீங்கள் பார்த்து பொறுமையாக 6 முறை சொல்கிறது அப்படிங்கிறது நல்லது. ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு முறை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா கூட போதும். இப்போ வந்து இந்த தீபத்தை ஏற்றி வைக்கிறீங்க, முருகப்பெருமான் முன்னாடி உட்காந்து இந்த மந்திரத்தை 6 முறை சொல்கிறீங்க.
சொல்லிவிட்டு இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன வேலை இருக்கோ தாராளமாக போய் பார்த்துடலாம். இப்போ நீங்கள் அந்த துவரம்பருப்பு வச்சோம் இல்லையா, அந்த வெற்றிலையிலையோ செம்பருத்தி இலையிலையோ, இதை மறுநாள் காலையில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ வந்துட்டு நீங்கள் தானமாக கொடுத்துட்றீங்க. இப்போ மறுபடியும் அடுத்த நாள், அதாவது இப்போ நாளைக்கு ஏற்றிட்டீங்கும் போது நாளான்னைக்கு, அதாவது வியாழக்கிழமை நாளில் இதே போல் புதுசாக ஒரு வெற்றிலை கொஞ்சம் துவரம்பருப்பு அல்லது ஒரு செம்பருத்தி இலை கொஞ்சம் துவரம்பருப்பு இந்த மாதிரி வச்சு நீங்கள் அதே மண்ணகல்லையே திரியை மட்டும் மாற்றிட்டு புதுசாக நெய் விட்டு நல்லெண்ணெய் விட்டு நீங்கள் தீபம் வந்து ஏற்றுங்க. அப்போவும் இதே மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். இப்படி நீங்கள் தொடர்ந்து இந்த 7 நாளும் செஞ்சுட்டு வரீங்க இல்லையா, இதில் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 7 நாளுமே நீங்கள் துவரம்பருப்பை வந்து தானம் பண்ணியிருக்கிறீங்க. இது வந்து செவ்வாய் பகவானுக்கு உரிய தானியம். செவ்வாய் பகவானுடைய அதிபதி யார்? முருகப்பெருமான். அப்போ அவங்கள 2 பேர்த்தினுடைய மனமும் குளிர்வதற்கு தான் நம்ம இது பண்ணியிருக்கோம். மேலும் நம்ம எவ்வளவோ பரிகாரம் செஞ்சு நம்மளுக்கு பலன் கிடைக்கல அப்படின்னாலும் இது போல் இந்த தான தர்மங்கள் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அது வந்து நம்மளுடைய கர்ம வினைகள் கஷ்டங்கள் எல்லாத்தையுமே வந்து போக்கும். அதுவும் இந்த ஸ்பெஷலான இந்த சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த 6 நாட்களை நம்ம செய்யக்கூடிய தானம் அளப்பரிய செல்வத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் நம்ம இந்த 6 நாளும் தொடர்ந்து துவரம்பருப்பு வந்து மாற்றி மாற்றி வைக்கிறோம், பழைய பருப்பை வந்துட்டு தானம் கொடுக்குறோம். சும்மா ஒரு துளி துளி அளவு போடுங்க. ஒரு ஸ்பூன் அளவு உங்களுக்கு அதிகமாக இருக்குது, இந்த பருப்பு விற்கிற விலைக்கு எங்களால் தானம் இப்படி பண்ண முடியும், ஒரு 4-5 4-5 இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். உங்கள் கையால் நீங்கள் ஒரு கொஞ்சம் எடுத்து ஒரு பறவைக்கோ எறும்புக்கோ கொடுக்கறதே வந்துட்டு நல்ல பலன் தான் கொடுக்கும். சரிங்களா? அதனால் அளவு வந்து முக்கியம் கிடையாது. நம்ம முழு மனசோட அன்போடு செய்கிற தானம் தான் இங்கே வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக மாறும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இதே மாதிரி தொடர்ந்து 7 நாள் தீபம் ஏற்றுறோம், இந்த மந்திரத்தை வந்து சொல்கிறோம். இது ஒன்று மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னாவே போதுங்க. நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி இருக்காவிட்டாலும் சரி, என்ன காரியம் நடக்கணும்னு நீங்கள் இந்த தீபம் ஏற்றுனீங்களோ இந்த மந்திரம் சொன்னீங்களோ கண்டிப்பாக அதெல்லாம் வந்து முருகப்பெருமானுடைய பரிபூர்ண ஆசியால் நடந்தே தீரும். ஏன்னா நமக்கான நல்ல பலன்களை தடுக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா கர்ம வினைகள் தான். கர்ம வினை குறைவதற்காக தான் நம்ம இந்த தானமும் பண்ணுறோம். இப்போ ஒரே கல்லில் 2 மாங்காங்கிற மாதிரி நம்ம தானமும் பண்ணிடுறோம், முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றுறோம், அதே போல் அந்த மந்திரமும் சொல்கிறோம். இதெல்லாம் சேர்ந்து தான் எல்லா பலனையும் நமக்கு கொடுக்க போகுது. அவசியமாக நாளைய நாள்லேருந்து தொடங்கி 28ஆம் தேதி வரைக்கும் இதை செய்யுங்க. நடுவில் வீடியோ பார்க்குறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, அட்லீஸ்ட் பார்க்குற அன்னைக்கு இருந்தாவது நீங்கள் இந்த மாதிரி தீபம் ஏற்றுவதும் தானம் கொடுக்கறதுக்கும் முயற்சி பண்ணுங்கள். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.